அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய முன்னோர்களினுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாத அமாவாசையும் ஒவ்வொரு மகத்துவத்தையும் ஒவ்வொரு மகிமையையும் சிறப்பையும் கொண்டிருக்கிறது. அதிலும் மூன்று முக்கிய அமாவாசைகள் சொல்லலாம். ஒன்று ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை அப்படின்னு சொல்கிற மகாலயபட்ச அமாவாசை. இதில் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வருகிறது. இது கூடுதல் சிறப்புக்குரிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஜோதிட ரீதியா நவக்கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தங்களுடைய நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில பார்க்கும் பொழுது சில விசேஷ நாட்கள்ல பௌர்ணமி, அமாவாசை போன்ற முக்கிய திதிகள்ல பார்த்தோம் அப்படின்னா மாற்றத்தை ஏற்படுத்தும் போது அதனுடைய தாக்கமும் இணைந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அது சில ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு கலவையான நிலைகளை ஏற்படுத்தும். அந்த வகையில இந்த தை அமாவாசை அன்று நிகழ இருக்கின்ற நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமா இருக்குமா, சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்கள், உங்களுடைய குடும்ப நிலவரம், பொருளாதார வளமை, நிதி வளமை, எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகுமா, கல்வி தொடர்பாக எப்படி இருக்க பெறப்போகிறது, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், பொருளாதார வளமை, உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், குடும்ப நிலவரங்கள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையுமே என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள புகலாம். நவக்கிரக அமைப்பு தை அமாவாசை தினத்தன்று உருவாகின்ற என்ற மாற்றம் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய அளவுல ஏற்றத்தை தரக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. உங்களுடைய கடுமையான முயற்சிகள் பெருமளவுல பலனளிக்கக்கூடிய வகையில இருக்கும். இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அதி அற்புதம் நிறைந்த முயற்சிகள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் உஷாரா இருங்க. அக்கம் பக்கத்தினரிடம் பேசும்போதும் பழகும் போதும் கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகம் ரீதியா சிக்கல்களை எதிர்கொண்டாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாது. ஆனா வேலை பளு சற்று அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். அவ்வப்போது மனதுல ஒரு விதமான குழப்பங்கள், சஞ்சலங்கள், போராட்டங்கள் ஏற்படுவதா செய்யும். அதை தவிர்க்க முடியாத ஒன்று. இருப்பினும் நடக்கக்கூடிய நல்லதை நினைச்சு நீங்க ஆறுதலும் சந்தோஷமும் அடையலாம். வரக்கூடிய குழப்பங்கள் பிரச்சனைகள்ல இருந்து விடுபட நிதானத்தை கடைபிடிக்கிறதும் சிந்தித்து செயல்படுவதும் அவசியம். அடுத்தவர்கள் விஷயத்துல முடிஞ்ச வரைக்கும் மூக்க நுழைக்க வேண்டாம். தான் உண்டு தான் வேலையுண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய பட்சத்துல தங்களுக்கு எவ்வித பாதிப்பும் இக்காலகட்டத்துல ஏற்படுவதற்கு கிடையாது. அதே நேரம் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பயணங்கள் அனுகூலமாகவும் வெற்றியாகவும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கப்பெறுங்க. பங்குதாரர்கள் மூலமா சில தொந்தரவுகளும் நேரிடலாம். பிள்ளைகளின் வளர்ப்புல சற்று கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் உருவாகலாம். அதே மாதிரி சில நேரங்கள்ல கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். அதனால கவனமாய் இருப்பது அவசியம். வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். நண்பர்கள் மூலமாக அனுகூலங்களும் உருவாகலாம். அதே நேரம் காரிய அனுகூலம் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்களுக்கு உதவ நீங்க முன்வருவீங்க. மனதில் இருந்த சஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்கள் மீது குற்றம் சொல்ல நினைக்கிறவங்க அதனை விட்டு விடுவாங்க. குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை காணப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. சில அதிரடியான மாற்றங்கள் வந்து சேரலாம். அதே மாதிரி பதவி உயர்வுக்கு உரிய அறிவிப்பும் உங்களுக்கு வந்து சேரும். சிலரை பொறுத்த வரைக்கும் வெளியூர் மாற்றலும் வரலாம். உடனே வந்து கை கூடலை அப்படின்னாலும் அதற்கான விதையை தற்போது ஊன்ற வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உலக வாழ்க்கை, யோக வாழ்க்கை இரண்டிலையும் சரிங்க சமமான எண்ணங்கள் உங்களுக்கு உண்டாக செய்யும். அதே மாதிரி மகான்களினுடைய ஆசீர்வாதங்கள் வந்து தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்துல இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வந்து வெற்றி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. தங்களது பேச்சு மற்றவர்கள் சரியாக புரிந்தும் கொள்வாங்க. எந்த ஒரு காரியமும் இழுபறியாக இருந்து முடிவுல சாதகமான பலன்களை தருங்க. வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் அதற்கு தயாராக இருப்பது அவசியம். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாக பெறுவீங்க. லாபம் அதிகரிக்கலாம். பழைய பாக்கிகள் வசூலாக ஆரம்பிச்சிடும். வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்குங்க. வியாபார வளர்ச்சியை பற்றிய சிந்தனைகளும் எழ ஆரம்பிக்கும். அரசாங்கத்துல எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாக பெறும். வேலை பளுவும் குறையுங்க. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் மத்தியில மதிப்பு அதிகரிக்கலாம். எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீங்க. நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப்பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடும் அதிகரிக்கலாம். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
திருமண முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். பெண்களுக்கு மனதில் துணிச்சல் அதிகரிக்குங்க. திட்டமிட்டபடி செயலாற்றி காரிய அனுகூலம் பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். இருப்பினும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுல சிறு சிக்கல்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எதிர்பார்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வீங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரம் கடமைகளை நிறைவேற்றி கொள்ள உங்களுக்கான சந்தர்ப்பங்களை நீங்கள் உருவாக்கி கொள்வீங்க. சுபகாரிய விஷயமா வெளியூர் செல்லவோ நேரிடலாம். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் முடிவுக்கு வரும். வீடு மாற்றிக்கொள்ள விருப்பப்படுறவங்க மாற்றிக்கொள்ளத்தக்க தருணம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். புதிய வாகன யோகமும் வந்து சேருங்க. அதே நேரம் பல யோகங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல வேகத்தையும் காட்டுவீங்க. புத்தி சாதுரியத்தால எந்த தடைகளையும் தாண்டி முன்னேறுவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில மதிப்பு உயருங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தொழில் வியாபார சிக்கல்கள் நீங்கி நன்கு நடைபெறும். கூடுதல் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னே கூட சொல்லலாம். தொழில் வியாபார விரிவாக்கம் செய்ய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப்பெறுங்க. பொறுப்புகளும் கிடைக்கலாம். ஆனாலும் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அலுவலகத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். தங்களது கருத்துக்கு மாற்று கருத்தும் உண்டாகலாம். அதே நேரம் பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமா சாதகமான பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. அதே நேரம் எதிர்பாராத பயணத்துல தடங்கல்கள் உருவாகலாம். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. எதிர்பாராத செலவினங்கள் இருக்கத்தான் செய்யும். அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலையுமே நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யவும் துண்டலாம். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியமாகிறது. அதே நேரம் பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்கள்ல தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையால் வெற்றி காணக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் நல்ல யோகமான பலன்களையும் பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து அதிகரிக்கவும் செய்யுங்க. மனதுல ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய நபர்களினுடைய நட்பு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க.
அதே நேரம் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே நடைபெறும். நயமாக பேசுறதன் மூலமாக வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கும். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுறதுனால காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. எதிர்பாராத செலவுகள் இருக்கத்தான் செய்யும். அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலையுமே நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தோன்றும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். பாடங்கள்ல கவனம் செலுத்துறது குறையக்கூடும். நன்கு படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெற்றோர் ஆதரவு பெருகுங்க. வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. அதே நேரம் கிடைத்த வாய்ப்பை தவற விடாம சாதகமா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த காலகட்டத்துல வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. பயணங்கள் செல்லவோ நேரிடலாம். மன திருப்தியுடன் செயலாற்றுவீங்க.